sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு, மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கும். இந்த முப்பது வருடத்தில் அஷ்டம சனியாக ரெண்டரை வருட காலங்கள், ஏழரை சனியாக ஏழரை வருட காலங்கள், இந்த பத்து வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து முப்பது வருடத்துக்குள்ளே வரும், முப்பது வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் அறுபது வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது தொண்ணூறு வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் நூறு அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடத்தில் பத்து வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த மூன்று இடங்கள்ல பார்க்கிறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த ஏழரை வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். பத்தொம்போது வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. mithuna rasi, மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இந்த mithuna rasi. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதி. அப்போ இது நட்பு கிரக வீடு, சனி பகவானுக்கு நட்பு கிரக வீடு. ஒன்பதாம் அதிபதி வேற, அதாவது பாகிஸ்தானாதிபதி ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ மற்ற எந்த காரகத்துவங்களுக்கு, அதாவது மற்ற எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது லக்னாதிபதியும் அதாவது ராசியாதிபதியும் ஐந்து குடையவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பாகிஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய கிரகம் வேற எந்த பாவத்துக்கு வந்து அவர் அதிபதியாக வந்தால் கூட கெடுபலன்களை செய்யாது.
அப்போ பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல, ஆனால் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்துக்கு மறையணும், அதாவது எட்டாம் இடத்துக்கு மறையணும். நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீனராசி அப்படிங்கிறது எட்டாம் இடத்துக்கு மூணாம் இடமா வரும். மூணாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். மூணாம் இடத்துல இப்போ சனி பகவான் மறையிறார். அப்போ உங்க ராசிக்கு அது பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அவயோகம் செய்யக்கூடிய வீடு உங்க ராசிக்கு. ஆனா சனி பகவானுக்கு நட்பு கிரகம், நட்பு கிரக வீட்டில தான் இருக்காரு. அவர் நல்லா இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பார். பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது, அதாவது எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு படாத பாடு நீங்க சொல்லவே தேவையில்ல. கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே அடிதான், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சொல்லவே தேவையில்ல, அடி மேல அடி. இந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சமான கஷ்டம் கிடையாது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்று நட்சத்திரக்காரர்களும் சனி தசையை அனுபவிப்பாங்க. இந்த சனி தசையை அட்டன் பண்ணாத ஆளே கிடையாது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் வயதான காலகட்டத்தில் வரும். ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து இள வயது காலகட்டத்தில் வந்துடும், ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து சென்ற பகுதியில் வரும். ஏன்னா ராஜ கிரக தசைகள்னு சொல்லக்கூடிய மூன்று கிரக தசைகள் இருக்குதுல, குரு தசை, சனி தசை, புதன் தசை. இதெல்லாம் வந்து ராஜகிரக தசைகள். பதினேழு வருடம், பத்தொன்பது வருடம், பதினாறு வருடம் அப்படின்னு. இதை கடந்து போகிறதுக்கு உங்களுக்கு வயசாயிடும், ஒரு ஐம்பது வயசாயிடும் கிட்டத்தட்ட. அதனால அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு இல்லையா? ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியான பிறகும் அது வந்து நல்ல பலன்களை கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னாக்கா அந்த எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார். அதாவது எட்டாம் இடத்துக்கு அவர் மறையணும். அஷ்டம சனியாக இருக்கும்போது கொடுத்த கஷ்டத்துக்கு அந்த கஷ்டங்களுக்கு நிவர்த்தி கொடுக்கணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு அவர் மறையணும். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது துல்லியமா மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது எட்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த இடத்துக்கு மறையிறாருன்னு போது உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த சனி பகவானால் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோ கடன் பிரச்சனை அனுபவிச்சிங்களோ, எவ்வளோ வேலை வாய்ப்பில் பாதிப்புகளை கொடுத்துச்சோ, உடல்நிலையில் தொந்தரவுகளை கொடுத்துச்சோ, அத்தனை தொந்தரவுகளும் அத்தனை பிரச்சனைகளும் இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் நிவர்த்தியாகும், கொடுக்கப்படும். அதாவது உங்ககிட்ட புடுங்கிருந்தாலும் திருப்பி கொடுத்துருவார். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு நல்ல பலன்களை இந்த சனி பகவான் கொடுத்துருவார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரிஷபராசியை பார்க்கிறார். நட்பு கிரக வீடு தான் அது, உங்களுக்கு நட்பு கிரக வீடு தான். ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார், அதுவும் நட்பு கிரக வீடு தான். உங்க ராசியாதிபதி வீடு தான், புதனுடைய வீடு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கறது மட்டுமே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இது யாராருக்கெல்லாம் அப்படின்னாக்கா சுய ஜாதகத்துல இப்ப சனி பகவான் தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க லக்னத்துக்கு அவயோகராக புதன் பகவான் வந்தா இந்த டைம்ல கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டு. அதில் எது சார்ந்து அப்படின்னாக்கா என்ன வேலை செய்கிறீங்களோ, என்ன தொழில் செய்கிறீங்களோ, என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கோ அது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அப்படிதான் மிதுன ராசியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லுவேன், நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன். ஏன்னா தசை சரியில்லைன்னா மட்டுமே கூடக்கூடிய நண்பர்கள் சரி இருக்க மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய கூட இருக்காங்க இல்லையா, அந்த சுற்று வட்டாரம் இருக்கு இல்லையா, சரி இருக்காது. ஆனால் தசை நல்லா இருந்ததுன்னா அது எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு நண்பர்கள் வட்டாரம், நல்ல ஒரு மனிதர்களை சந்திக்கிறது, படிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே கொடுத்துரும். பத்தாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வர்றது படிப்பு ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு போய் படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த டைமில். படிப்பு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு, இப்போ வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, புது வேலை வாய்ப்பு இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்பு, இது எல்லாமே கொடுக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இன்னொன்று, பன்னிரெண்டாம் இடத்தை வந்து இந்த சனி பகவான் பார்க்கறது வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உகந்தமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெளிநாட்டுக்காகலாம் ட்ரை பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற அப்படின்னா கூட அந்த வெளிநாடுக்கு நீங்கள் போகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இப்போது இங்கே வெளிநாடு கம்பெனிகளை நிறைய இந்த ஐடி ஃபீல்டெலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அந்த ஃபீல்டுக்காக வேலை விட்டு நின்று இருப்பாங்க, வேற ஒரு இடத்துக்கு வேலை ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் இப்போ கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். சுகஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது. அந்த இடத்துல உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் குரு இருந்தாலோ இல்லை சுப கிரகங்கள் உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் இருந்தாலோ வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இடம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், சொத்து வாங்கி போகிறது, ப்ராப்பர்ட்டி. இப்போ சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, ரிஷபராசி, கன்னிராசி, குருவுடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, இந்த மூன்று இடங்கள்ல சுப கிரகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கோ ராசிக்கோ சுப கிரகம் சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் அங்க இருந்துச்சுனாக்கா வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை எல்லாம் கொடுக்கும். திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணம் சார்ந்து நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். புதுசா வந்து இப்ப திருமணம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப மனசஞ்சலம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து தீர்வு கோரும். அநேகமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு அவ்வளோ கெடுபலன்கள் செய்யக்கூடிய டைம் இல்லை. அஷ்டம சனியில நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ விடுதலையாகும். அதிகபட்சமா இப்பதான் உங்களுக்கு வந்து அந்த அதில் பட்ட கடன்லாம் இப்பதான் நிவர்த்தி ஆகும். நிறைய கடன் வாங்கி தொழில் பண்ணியிருப்பீங்க, அந்த தொழிலில் வந்து நல்ல வள வளர்ச்சி இல்லாமல் நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அது எதுவுமே இருக்காது இப்போதைக்கு. கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அது எல்லாமே தீர்வு கோரும். குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்கு ஏன்னா குருவுடைய பயிற்சி ஜென்ம ராசிக்கு வர்றதுனால புதன், அந்த புதனுக்கு வந்து பகை கிரகம். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஜென்மராசியில தான் இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இருந்தா ஜென்மராசியில வரக்கூடிய குரு பகவான் பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இப்ப தொழில் செஞ்சுட்டு வர்றீங்க, சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கூடுதலாக போடுறது, இப்போ சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எது பண்ணாலும் இப்போ சக்ஸஸ் ஆகும். இது வரைக்கும் வந்து ஒரு வேலை மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த வேலை மாற்றலாம். ஏன்னா வேலை மாறக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துருக்கலாம். ப்ளஸ் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கவர்மெண்ட்டில் ஜாப்ல இருந்தால் கூட சரி, அது எல்லாமே கிடைக்கும். இந்த டைமில் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். திறமையே இல்லாத நபர்கள் கூட உங்களுக்கு முன்னாடி போயிருப்பாங்க, பெரிய ஆளாக இருப்பாங்க, உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, நம்மளை விட திறமை கம்மியாக இருக்குது, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. அந்த பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு உயர்நிலையான ஒரு பொசிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அவர் வந்து யோகாதிபதி தான், பாகிஸ்தானாதிபதி தான். பாகிஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துல அப்படின்னாக்கா இப்போதான் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதும் பாகிஸ்தானம் அப்படிங்கிறதும் ஆக்டிவேஷன் ஆகும். உங்களுக்கு கொடுப்பனையெல்லாம் இப்போதான் இந்த காலகட்டங்கள் தான். தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஆனால் தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் எதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஸ்பீட் பிரேக்கே கிடையாது, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம். திருமணம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது, சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையை அதிகமாக கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் அதுக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இந்த தொழிலில் மட்டுமே ஒரு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைம்ல ஒரு சிலருக்கு வந்து தசா புத்தி மாறுது அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். தசாபுத்தி மாறக்கூடிய டைம்ல இருக்கிறவங்க மட்டுமே. தசாபுத்தி சென்டர் பகுதியில் இருக்கிறீங்கனாக்கா பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். கவர்மெண்ட் அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை கூலி தொழிலாளர் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வருமானங்களை எதிர்பார்க்கலாம். இந்த டைம்ல சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பு. சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷம், பசங்களுக்கு திருமணம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த திருமண யோகத்தை இந்த நேரங்களை கொடுக்கும். அதாவது விரயத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது, இருக்கிற காசெல்லாம் செலவாகும், அது கூட சுப விரயம்தான். ஒன்று திருமணம் நடக்கிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரியான விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானங்கள் கொடுக்கறது. இப்போ வீட்டில் யாராவது வெளிநாடு வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இந்த டைம் எல்லாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானம், அது மாதிரி. அதுவும் இல்லாத உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த டைமில். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வயசான காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கங்கள் ஒன்று இருக்குது. குறிப்பிட்டு ஒரு நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபுட்டு எடுத்துக்கலாம், இதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா தூக்கம் வராமல் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனியோட பார்வை அப்படின்னாக்கா தூக்கம் வராது. அதிகபட்சமாக வந்து நிறைய நெருக்கடிகள், அது மனசு சார்ந்த நெருக்கடிகள் வயதான காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்துங்க. உணவு பழக்க வழக்கங்கள், அந்த தியான முறை, யோகா முறை, உடல்நலம் சார்ந்து கொஞ்சம் நீங்கள் அதில் வந்து அக்கறை எடுத்துக்கங்க. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.